தமிழ்நாட்டுல தேர்தல் நேரத்துல கூட்டணி கட்சிகள் தான் காணாம போகும். அந்த வகையில கடந்த காலங்கள்ல தேர்தலை சந்திச்ச மக்கள் நல கூட்டணி, அமமுக, AIMIM, SMK, மநீம கூட்டணிகளை உதாரணமா சொல்லலாம். ஆனா இப்ப ஒரு கட்சியே காணாம போயிருக்கு. ஆமாங்க, சரத்குமாரோட அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி தேசிய கட்சியான பாஜகவோட இணைக்கப்பட்டிருக்கு.
ஒரு வலிமையான மோடிஜி அவர்களுக்கு நாம் அர்ப்பணித்து அவருடன் சேர்ந்து செயல்பட்டால் என்ன என்று என் மனதில் தோன்றியது. அந்த நேரத்தில் என் மனைவியை எழுப்பி என்னங்க ஆச்சுன்னாங்க. இல்லை, இந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள். அவங்க சொன்னாங்க, நீங்க எந்த ஒரு முடிவெடுத்தாலும் நான் உங்களோடு உறுதுணையாக இருப்பேன் என்று சொன்னார்.
இதுக்கு முன்னாடி பலரும் தேசிய கட்சிகள்ல ஐக்கியமாகியிருக்காங்க. ஆனாலும் கூட்டணி பேச போய் கட்சியே இணைச்சவரு நம்ம நாட்டாம sarathkumar தான் சொல்றாங்க அரசியல் பார்வையாளர்கள். ஒரு பாடி பில்டரா தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிச்ச sarathkumar இப்போ தேசிய அரசியல்ல கால் பதிக்க போறதா சொல்லி பாஜக இணைஞ்சிருக்காரு. ஒரு கட்சி தலைவரா இல்லாம பல தலைவர்களோட கட்சிகள்ல ஐக்கியமாக பிரச்சார பீரங்கியா திகழ்ந்திருக்காருன்னு நிறைய பேருக்கு தெரியாது. இந்த பதிவுல ஆரம்ப காலத்துல இருந்து sarathkumar சினிமாவிலையும் அரசியல்லையும் என்னென்ன பண்ணிருக்காரு அப்படிங்கறத சுருக்கமா பார்க்கலாம். sarathkumar தமிழ்நாட்டுக்காரர் தான். ஆனா அவர் பிறந்தது டெல்லியில. 1954ல பிறந்த sarathkumar அதுக்கப்புறமா குடும்பத்தோட சென்னை வந்தாரு. பள்ளி படிப்பு முடிச்சதும் கணிதத்துல இளங்கலை பட்டப்படிப்பை சென்னை புது கல்லூரியில முடிச்சாரு. சின்ன வயசுல இருந்தே பாடி பில்டிங்ல ஆர்வமா இருந்த அவரு காலேஜ்ல படிக்கும் போது சென்னை ஆணழகனா தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. அப்ப அவரோட ஆஜனுபாகுவான உடல் அமைப்பை பார்த்த அவருடைய நண்பர்கள், நீ சினிமாவுக்கு ஏன் ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்ல சினிமா ஆர்வம் அதிகமாயிருக்கு. அதுக்கப்புறமா சின்ன சின்ன வேடங்கள்ல நடிக்க ஆரம்பிச்சவரு வில்லனா உயர்ந்து மிரட்டவும் ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறமா ஹீரோவா உயர்ந்து நாட்டாம, சூரியவம்சம் உள்ளிட்ட எவர் கிரீன் ஹிட் படங்களை கொடுத்திருக்காரு. ஆரம்பத்தில இருந்தே திமுக அபிமானியா இருந்த sarathkumar அதன் தலைவராய் இருந்த கருணாநிதியோட நெருக்கமா பழகக்கூடியவர். sarathkumar சினிமாவுக்கு வரத்துக்கு முன்னாடியே சாயாதேவிய காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அவங்களுடைய மகள்கள் தான் நடிகை வரலட்சுமியும் பூஜாவும். அப்போ பிரபல நடிகையான ஒருத்தர் கூட சரத்குமாருக்கு நெருக்கம் ஏற்பட சாயாதேவி பிரிஞ்சுட்டாங்க. அப்புறமா sarathkumar ராடன் நிறுவனம் தயாரிச்ச கோடீஸ்வரன் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினாரு. அப்போ ராடன் நிறுவனத்தோட உரிமையாளரும் நடிகையுமா இருந்த ராதிகாவோட சரத்குமாருக்கு காதல் ஏற்பட்டிருக்கு. ரெண்டு பேரும் 2001ஆம் ஆண்டுல திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கு ராகுல்னு ஒரு பையனும் இருக்காரு. ஆனா அதுக்கு முன்னாடி அரசியல்ல கால் பதிச்சவர் தான் sarathkumar. 1996ஆம் வருஷத்துல திமுக சேர்ந்த அவரு 1998ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல்ல திருநெல்வேலி தொகுதியில போட்டியிட்டு தோத்து போயிட்டாரு.
2002ல திமுக சார்புல மாநிலங்களவை எம்பி ஆனவரு தனக்கும் தன்னுடைய நாடார் சமூகத்திற்கும் உரிய அங்கீகாரத்தை திமுக வழங்கல அப்படின்னு சொல்லி மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி அதிமுகவுல மனைவி ராதிகாவோட இணைஞ்சு அந்த கட்சிக்காக தேர்தல்ல தீவிர பிரச்சாரமும் செஞ்சாரு. இந்த நிலையில தான் அவருடைய மனைவி ராதிகா அதிமுக இருந்துகிட்டே கட்சிக்கு எதிரான வேலையை செஞ்சுதான் அக்டோபர் 2006ல வெளியேற்றப்பட்டாங்க. இதை தொடர்ந்து சரத்குமாரும் நவம்பர் 2006ல அதிமுக இருந்து வெளியேறினார். நீங்க ஏன் தனி கட்சி ஆரம்பிக்க கூடாதுன்னு ஆதரவாளர்கள் சொல்ல 2007 ஆகஸ்ட்ல sarathkumar புதிய கட்சியை அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சின்னு உணர்த்துவங்கிறார். காமராசர் ஆட்சியை தமிழகத்துல மறுபடியும் நிலை நிறுத்தணும் அப்படின்னு சொன்ன அவரு அதுக்கப்புறமா நடந்த தேர்தல்கள்ல பாஜக அதிமுக கூட கூட்டணி வச்சாரு. 2009ஆம் ஆண்டு நடந்த மக்களவை தேர்தல்ல பாஜகவோட கூட்டணி அமைச்சு போட்டியிட்டாரு. மறுபடியும் அதிமுக கூட்டணியில 2011 சட்டமன்ற தேர்தல்ல தென்காசியில அவரும் நாங்குநேரி எர்ணாவூர்ல நாராயணனும் ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறமா 2016 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில தொடர்ந்த sarathkumar திருச்செந்தூர் தொகுதியில இரட்டை இலை சின்னத்துல போட்டியிட்டாலும் தற்போதைய அமைச்சரா இருக்கக்கூடிய திமுகவோட அனிதா ராதாகிருஷ்ணன் கிட்ட தோத்து போயிட்டாரு. 2017ஆம் ஆண்டு நவம்பர்ல அதிமுக கூட்டணியிலிருந்து விலகின sarathkumar ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறமா RK நகர்ல நடந்த இடைத்தேர்தல்ல டிடிவி தினகரனுக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ணாரு. தொடர்ந்து 2021 சட்டமன்ற தேர்தலில் கமலோட மக்கள் நீதி மையத்தோட இணைஞ்சாரு sarathkumar. அவருடைய கட்சிக்கு 40 இடங்கள் ஒதுக்கப்பட்ட நிலையில 37 இடங்கள்ல மட்டும் வேட்பாளர்களை நிறுத்தினதோட 3 இடங்களை மக்கள் நீதி மையத்துக்கிட்ட திருப்பி கொடுத்துட்டாரு. 2024 மக்களவை தேர்தலில் பாஜகவோட இணைஞ்சு போட்டியிடுவார்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில கட்சியை பாஜகவோட இணைச்சிருக்காரு. இப்படி தமிழ்நாட்டுல எம்பி ஆகி கட்சி தொடங்கின sarathkumar இப்ப பாஜக சேர்ந்ததுக்கு அப்புறமா என்ன ஆவார்னு தெரியல. அதுக்கான பதில காலம் தான் சொல்லும்.
BGP Marine Kingdom, Chennai.
வாங்க பேசிக்கலாம், கேட்ட பேசிக்கலாம்.
சென்னை கார்பரேஷன் லிமிட்ல வீடு வாங்க எம்பி டெவலப்பர்ஸ்க்கு வாங்க, பேசிக்கலாம். 7825806806.
தமிழ்பால் பொருட்களை தமிழகம் முழுவதும் விநியோகம் செய்ய விநியோகஸ்தர்கள் தேவை. விநியோகஸ்தராக இருக்க செக்யூரிட்டி டெபாசிட் தேவையில்லை. உணவுப் பொருட்களின் விநியோகஸ்தராக இருக்க வேண்டும்.